கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த காலையில உங்களோடு தேவன் ஒரு நல்ல வார்த்தையை கொண்டு வந்திருக்கிறார். ஆதியாகமம் 28:13. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாய் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாய் கர்த்தர், நீ படுத்திருக்கிற அந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான தேவ பிள்ளையை, நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் இந்த பூமியை சுதந்திரமாய் கொடுப்பார். இப்ப யாக்கோபு ஒரு பிரச்சனையோடு ஓடி வாரான். இந்நாள் வரை அப்பாவுடைய உறவு, அம்மாவுடைய உறவு, சகோதரனுடைய உறவு இருந்து, ஆனா இந்த நிமிஷத்துல இருந்து தகப்பனாருடைய உறவு துண்டிக்கப்படுகிறது, தாயாருடைய உறவு துண்டிக்கப்படுகிறது, சகோதரனுடைய உறவு துண்டிக்கப்படுகிறது. இப்ப யாருடைய உதவியும் இல்லை. தனி மனிதனாய் அவன் ஒரு கம்போடு ஒரு கோலோடு வெளியே வரான், உடுத்திருக்க ட்ரெஸ்ஸோடி. அடுத்த வேளை சாப்பாடு கூட இல்லை. சீமான் வீட்டுல நல்லா புரிஞ்சுட்டு, எலியேசர் சொல்றார், என் எஜமான் சீமானா இருக்கிறார். இந்த சீமானுடைய வீட்டிலேயாக இப்போ இந்த இது வெளியே வர்றார், ஒண்ணும் இல்லை, ஒரு இடத்துல படுத்து இருக்கிறார். அந்த பிரச்சனையோடு படுத்திருக்கிற இடத்துல தலைமாட்டில் ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் மறுமுனை வானத்தில் இருக்கிறது. அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, அப்ப பிரச்சனைக்கு பக்கத்துல பூமியில ஏணி இருக்கு, தூதர்கள் ஏறுறாங்க இறங்குறாங்க. உன் பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் தூதர்கள் ஏறி தேவ சமூகத்துல இப்ப ஒப்படைச்சிடுறாங்க, இறங்குறாங்க, மெசஞ்சரா வர்றாங்க, என்ன செய்யணும்னு சொல்றாங்க. யாக்கோபுக்கு செயல்படும் திட்டத்தை கொடுத்த தேவன். நான் சொல்றேன், சகோதரருடைய பிரச்சனையா, சபையில பிரச்சனையா, வீட்டுல சொத்துல பாக பிரச்சனையா, மருத்துவமனையில இருப்பீங்க, டயாலிசிஸ்ல பண்ணிட்டு இருப்பீங்க, கர்த்தர் இன்று சுகத்தை கர்த்தர் அவங்க பிரச்சனை பார்க்கிறார், தெய்வீக சுகத்தை தருகிறார். புற்றுநோயா இருக்கலாம், தெய்வீக சுகம், சுகரா இருக்கலாம். நான் சொல்றேன், நீங்க விசுவாசிங்க, இன்று கர்த்தர் சுகத்தை கொடுத்திருக்கிற கர்த்தர் அந்த பிரச்சனைக்கு மேல கர்த்தர் இருக்கிறார், உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். எந்த வியாதியா இருந்தாலும், இதய பலவீனமா இருந்தாலும் கர்த்தர் இதை பார்த்து உங்களுக்கு சால்வ் பண்றார். அதுக்காக தான் அவர் சொல்றார், இந்த பூமியை உனக்கு சுதந்திரமா தருவேன். அது மட்டும் இல்ல, அவனுக்கு கடைசியில பாருங்க, ஒரு செயல்படும் புதிய திட்டம். ஆடு தண்ணியில வரும்போது இந்த பட்டையை போடு, வரி வரியா வரும், இந்த டயட்டை போடு, பலசாலியா இருக்கும். இதே போல தொழில புதிய யுக்தியை கத்து செயல்படும் திட்டத்தை கொடுப்பார். அலுவலகத்துல உங்களை போல விவேகமும் ஞானமும் உள்ள தேவ ஆவியை பெற்ற ஒரு பையன் இல்லைன்னு சொல்லும்படி, ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி ப்ரொமோஷனை கட்டளையிடுவார். அநேகர் புதிய ஜாபுக்குள்ள போவீங்க, படிப்புல நீங்க எதிர்பார்க்கிற அந்த பிளேஸ்மெண்ட், பிள்ளைகளுக்கு கல்லூரியில பிளேஸ்மெண்ட் ஆகும். உங்க பிரச்சனைகளுக்கு மேல தேவன் நின்று பார்த்து கொண்டு எல்லாவற்றிலும் உங்களுக்கு மகா பெரிய வெற்றியை கொடுத்து ஜெய கொடியை நாட்ட வைப்பார். நல்ல தகப்பனே, பிரச்சனைகளுக்கு மேல கர்த்தர் நிற்கிறீர். எங்க பிரச்சனையை பார்த்து கொண்டு இருக்கிறீர். அதற்காக ஏணியில தூதர்கள் ஏறுறாங்க இறங்குறாங்க ஐயா. எங்க சந்ததிகள் இந்த பூமியில பலத்திருக்கும் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. துதிகனமாய் மேல உமக்கே இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.